நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்குடி நியூஸ் 360.
கல்லல் அருகே சருகணி ஆற்றில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் கைது. லாரி மற்றும் ஜேசிபி எந்திரம் பறிமுதல். சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே கோவினிப்பட்டி கிராம ஆற்றில் சிலர் சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதாக கல்லல் காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் ஜெயபாலன் தலைமையில் போலீசார் சருகணி ஆற்றுப் பகுதியில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளிக் கொண்டிருந்த இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த பாண்டியராஜன் மற்றும் கார்த்திகேயன் என தெரிய வந்தது. உடனடியாக இருவரையும் கைது செய்த போலீசார் 4 யூனிட் மணலுடன் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டாரஸ் லாரி, ஜேசிபி எந்திரம் மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் மணல் கடத்தலுக்கு உடந்தையாக இருந்த நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த ராமசாமி, நவீன் மற்றும் கோவினிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வாஷிங்டன் ஆகியோர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.